வைகுண்ட ஏகாதசி விரதத்திற்கு ஏன் இவ்வளவு சிறப்புகள்? பெருமாளுக்கு இருக்கப்படும் விரதங்களில் மிக முக்கியமான விரதம் ஏகாதசி விரதம். வைகுண்ட ஏகாதசி விரதம் மேற்கொள்வதால் இந்த ஜென்மத்தில் நாம் செய்த பாவங்கள் மட்டுமல்லாமல் ஏழு ஜென்மத்தில் நாம் செய்த பாவங்களையும் நீக்கும். வாழ்நாள் முழுவதும் ஏகாதசி விரதம் இருப்பவருக்கு மறுபிறவி கிடையாது என்பார்கள். வைகுண்ட ஏகாதசி அன்று இறப்பவர்களுக்கு மறுபிறவி என்பது கிடையாது. ஆனால் வாழ்நாள் முழுவதும் இறை பக்தியுடனும் தர்ம சிந்தனையுடனும் இருப்பவர்களே ஏகாதசி என்று மரணமடைவார்கள். ஏகாதசி என்று விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்கள் உண்டாகும், பகைவர்கள் நீங்குவார்கள். வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசித்தால் பாவங்கள் நீங்கி பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வைகுண்ட ஏகாதசி விரதத்திற்கு ஏன் இவ்வளவு சிறப்புகள்? பெருமாளுக்கு இருக்கப்படும் விரதங்களில் மிக முக்கியமான விரதம் ஏகாதசி விரதம். வைகுண்ட ஏகாதசி விரதம் மேற்கொள்வதால் இந்த ஜென்மத்தில் நாம் செய்த பாவங்கள் மட்டுமல்லாமல் ஏழு ஜென்மத்தில் நாம் செய்த பாவங்களையும் நீக்கும். வாழ்நாள் முழுவதும் ஏகாதசி விரதம் இருப்பவருக்கு மறுபிறவி கிடையாது என்பார்கள். வைகுண்ட ஏகாதசி அன்று இறப்பவர்களுக்கு மறுபிறவி என்பது கிடையாது. ஆனால் வாழ்நாள் முழுவதும் இறை பக்தியுடனும் தர்ம சிந்தனையுடனும் இருப்பவர்களே ஏகாதசி என்று மரணமடைவார்கள். ஏகாதசி என்று விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்கள் உண்டாகும், பகைவர்கள் நீங்குவார்கள். வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசித்தால் பாவங்கள் நீங்கி பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வைகுண்ட ஏகாதசி விரதத்திற்கு ஏன் இவ்வளவு சிறப்பு?